உலகத் தமிழர்கள் அனைவரையும் மாற்று குரலுக்காக நான் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு காசாவினுடைய போர் நிலை, இஸ்ரேலுடைய சமாதானம். இந்த விவகாரத்தில் சவுதி அரேபிய அதிபர் முகமது பின் சல்மான் நேற்று அமெரிக்காவில் வரவேற்கப்பட்டார். ராஜ உபச்சாரம் சர்வதேச நாடுகள் முக்கியமாக கவனிக்கக்கூடிய அளவில் ஒரு பெரும் தலைவராக அவர் மகுடம் சூட்டப்பட்டார் என்ற அளவிற்கு, ஏற்கனவே அவர் அதிபர் தான், அவர் ஜனாதிபதி, ஒரு மன்னர் அவர். அவரை மீண்டும் அமெரிக்கா குஷிப்படுத்தியது. இது காரண பின்னணிகள் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் பார்க்கிறது டிராஃப்ட் ஒன்றை அமெரிக்கா யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வைத்தார்கள். 21 பேர். அந்த 21 பாயிண்ட்ஸு மிக முக்கியமாக கசா சீஸ்பயரில் கொண்டு வந்தாங்க. அதில் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸ், அதில் 20,000த்திற்கு மேற்பட்ட இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸ், ISF என்கின்ற இன்டர்நேஷ்னல் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கசாவுக்குள் சென்று நிலைமைகளை கண்காணித்து நிலைமைகளை அவர்கள் உறுதிப்படுத்துவார்கள். இது ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க, அந்த 20 பாயிண்ட்லேயும் கிடையாது, இப்போ 21வது பாயிண்ட் எப்படி நீங்கள் கொண்டு வரீங்க? எங்களுடைய மண்ணில் எங்களுடைய லேண்டில் நாங்கள் மட்டும்தான் இருப்போம், யாரும் கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கு துருக்கி, Saudi Arabia, Qatar, Egypt, Pakistan, Indonesia போன்ற நாடுகள் ஆதரவு. இப்போ என்ன நடக்க போகுது? அமெரிக்காவினுடைய படைகள், நேட்டோ படைகளும் அல்லாமல் யூரோப்பிலிருந்தும் இந்த டீமில் வருவாங்க. ஆளுக்கு ஒரு 1000 2000 பேர் அனுப்புவாங்க. ஒரு 10 நாடுகள் 2000 3000ங்கும் போது 20,000 பேர் வந்துடுவாங்க. இதில் 15 பேர் ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் கையெழுத்திட, அதில் 2 பேர் வெளியேறிட்டாங்க, ரஷ்யாவும் சோவியத்தும். அந்த 2 பேர் வெளியேறின பிறகு மீதி 13 பேர் வாக்கெடுப்பில் வெற்றிகரமாக அந்த அமெரிக்காவின் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதில் எதிர்மறையான 2 பார்வை இருக்குது. பாசிட்டிவான பார்வை அல்ல, அது எதிர்மறை பார்வை தான் பேசணும். இது அடுத்த கட்ட கசாவினுடைய விடுதலைக்கான முன்னெடுப்பு தான் என்று பார்க்கப்படுகிறது.
ஆனால் இன்னொரு பக்கம் இல்லை, அந்த 21 பாயிண்ட்லையும் ஆயுத மௌனிப்புகளை குறித்து சொல்லவில்லை, சர்வதேச படைகள் அங்கே இறங்கும் என்றும் சொல்லவில்லை. அப்போ அது தப்பு தானே? சர்வதேச படைகள் இறங்கும், சர்வதேச படை என்ஹான்ஸ் பண்ணும், சர்வதேச படை மானிட்டேட் பண்ணும் என்று இல்லை. ஆயுத மௌனிப்பு குறித்தும் இல்லை. அவர்கள் கூறியது போன்று பிணை கைதிகள் 48 பேரை, உடல்கள் சவங்கள் 20 பேர் அலை, மொத்தம் 48 பேரை ஒப்படைச்சாச்சு. இப்போ அவர்களுக்கு பாதுகாப்பு. இன்னும் பாதி இடத்துல அவங்க ஆக்கிரமிக்கிறாங்க. இதுக்கு இடையில யுஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒப்புதல் பெற்றாச்சு. அப்போ இன்னும் இனி அடுத்து உள்ளே போகிற போது, சர்வதேச படைகள் உள்ளே போகிற போது என்ன நடக்கும்? எதிர்த்து தாக்குதலை யார் நடத்துவா? ஹமாஸ் நடத்துவார்கள். அதில் எதிர்முனையில் யார் இருப்பா? அரபுகள் தான் இருப்பாங்க அதிகபட்சமாக. பேரு அளவுக்கு தான் யூரோப்பிய படைகள் இருக்கும், பேரளவுக்குத்தான் அமெரிக்கா படைகள் இருப்பான். ஒரு 20,000 பேரில் அரபு படைகள் ஒரு 15,000 பேர் இருப்பாங்க. துருக்கி, Saudi Arabia, United Arab Emirates, Qatar, Egypt, இப்படி பல நாடுகள் பக்கத்தில் இருக்குது. ஜோர்டான், இன்னும் சூடானுடைய படைகள் இருப்பாங்க, ஆப்பிரிக்க படைகள் எல்லாருமே உள்ள போகணும், இந்தோனேஷியா, பாகிஸ்தான். அப்போ நான் சொன்ன 7ன்னு பார்க்கும்போது 1500ன்னு பார்த்தாலே அது ஒரு 14,000 பேர்கிட்ட வந்துடுவாங்க. இதை எப்படி நான் பார்க்குறேன்னா, ஒரு விரலை வைத்து, சொந்த விரலை வைத்து கண்ணை குத்துவதற்கு ஒப்பாக ஆகும். அப்போது இனி இன்டர்நேஷ்னல் லெவலில் கெட்ட பேரை வந்து காலி செய்து விடுவார்கள். யாருக்கு? யூதர்களுக்கு. யூதர்கள் கொல்லவில்லை, அரபுகள் தான் அவர்கள் போரிடுகிறார்கள், அரபுகளை எதிர்த்தே ஹமாஸ் தாக்குறாங்க, ஹமாஸ் ஒரு தீவிரவாத சக்திகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து ஹமாஸை அனிகிலேட் பண்ணுறதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள், ஹமாஸை துடைத்தெறிவதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள். அதில் வெற்றி பெறலாம். இந்த ப்ரொபோசல் சக்ஸஸ் ஆர் நாட்டுங்கிறது we have been waiting. நம்ம வந்து அது பொறுப்பித்தான் பார்க்க வேண்டும். இதுதான் தற்போதைய அங்குள்ள உள்ள கலைச்சூழல். ரெண்டாவது, பெஞ்சமின் நெத்தானியாவுக்கு ஒரு சிக்கல். பென்கேவிர், சுமோட்ரிச் போன்றவர்கள் நெசட்ஸில் ஒரு கூட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பார்லிமெண்ட் நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி உடனடியாக ஹமாஸை காலி செய்ய வேண்டும். வெதர் it may be, ஒரு வேளை அது இருக்கலாம், சாஃப்டாக இருக்கலாம், அல்லைன்னா ஹார்டாக இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆப்ரேஷன் நடக்கும். எந்த ஆப்ரேஷன்? மிலிட்ரி என்று சொன்னார்கள். இப்பொழுது அதற்கான வழி இல்லாமல் அமெரிக்கா இந்த திட்டத்தை போடும்போதே நம்மை போன நினைத்தால் இதுக்குள்ளே ஏதாவது ஒரு சூட்சமாக இருக்கும். இப்போ தான் தெரியுது, மெதுவாக இருக்கக்கூடிய பிணையாளர்களை விடுவித்து விட்டார்கள். அது நல்ல விஷயம், பாவப்பட்ட மக்கள் வெளியே போகிறது. இரண்டாவது, டிஸ்ஆர்ம் என்று சொல்வதை ஒருபோதும் நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க போவதில்லை. எங்கள் மக்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் we are police, we have a right to control our people, we protect our people, we find the anti social element.
But all the anti social element should be vacate from the spot. இங்கேருந்து வெளியேற்றப்பட வேண்டும். அவர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதில் முக்கியமாக யூத நாட்டுக்கு உளவாளிகளை காலி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஈரானுடைய பாலிசியில் ஈரான் எப்போதும் சியோனிசத்தை நீங்கள் நம்பக்கூடாது என்று டெக்ளேர் பண்ணிட்டாங்க. ஹவுதி டெக்ளேர் பண்ணிட்டாங்க, ஹிஸ்புல்லா டெக்ளேர் பண்ணிட்டாங்க, இன்னும் ஏராளமான இஸ்லாமிக் ஜிஹாதி குரூப்ஸும் டெக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் தற்போதைய நிலை மிக ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் காணப்படுகிறது. தற்போதைய நிலை அவ்வளவு நல்லாக இல்லை. தற்போதைய நிலையில் அமெரிக்கா இறங்கியிருக்கிற இந்த சூழலில் இது தற்போது அங்கே நடக்கு. அமெரிக்கா கொண்டு வந்திருக்க டிராஃப்ட் இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸ் உள்ளே போகிறாங்க. அந்த போஸ்டோட எல்லா அரபு நாடுகளும், Saudi Arabia, Qatar, Pakistan, Indonesia, Egypt, Jordan, துருக்கி, எல்லா படைகளும் இதுக்கு சேங்ஷன் வாங்கியாச்சு, பெர்மிஷன். இப்போ என்ன நடக்க போகுது தெரியவில்லை. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, சவுதி அரேபியாவுக்கு இன்னைக்கு F-35 உடைய அக்ரிமெண்ட் சைன் ஆக போகுது. 7 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஆரம்ப கட்டத்தில் 30 விமானங்கள் கொடுப்பதற்கு, F-35 கொடுப்பதற்கு அமெரிக்க CIA கவலை தெரிவித்திருக்கிறது. சீனா இதன் ரகசியத்தை கண்டுபிடித்திருவார்கள். அதில் மிகப்பெரிய ரகசியங்கள்லாம் இருக்குது. Warfare system, radar system, missile system, அதனுடைய வேகம் 1600 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய தன்மைகள் நிறைய விஷயம் இருக்குது. கடலிலிருந்து வீசுவது, சர்ஃபேஸில் மேலே இருந்து லேண்டில் அடிக்கிறது, மேரி பவுண்ட்ரி, அதாவது ஷிப்பை தாக்குவது, இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதை சீனா அக்வயர் பண்ணிடுவாங்கன்னு அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் கவலைப்படுறாங்க. அதையும் மீறி கொடுக்க வேண்டிய கட்டத்துக்கு உள்ளாயிட்டாங்க. இது வான்படைகளுடைய தந்திரோபதாய நடவடிக்கைகளுக்கு செக்கு வைக்கும். இப்போ என்ன இஸ்ரேல் சொல்லுதுன்னா, நாங்கள் தானே இங்கே ஒரு மோனோபோலியாக இருந்தோம் அரபு நாடுகளில், இப்போ எங்களை காலி பண்ணிட்டு F-35 சவுதிக்கு கொடுக்குறான். அதே மாதிரி துருக்கியோடு கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் இதனை எதிர்க்கிறார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போய்விட்டது. எப்படி தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போய்விட்டது? F-35 கொடுத்தால் இன்னைக்கு சவுதி அரேபியா முதற்கட்டமாக மாறிவிடும். சவுதி அரேபியா முதற்கட்டமாக மாறுகிற போது இஸ்ரேல் டீக்ரேட் ஆயிரும். அப்போ அந்த பிராந்தியத்தில் மத்திய கிழக்கில் F-35 சவுதியிலையும் இருக்கும், இனி வரும் காலத்தில் துருக்கியிலையும் இருக்கும். அப்போ சவுதிக்கு ஏன் கொடுக்கணும்? சவுதி தான் 13 லட்சம் கோடிக்கு டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 1 ட்ரில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து Saudi Arabia A1 technology எல்லாவற்றிலும் சவுதி தான் அவங்களுக்கு முக்கியம்.
Trump என்ன சொல்றார்? சவுதி தான் முக்கியம். நேற்று இன்டர்வியூவில் சவுதியை பார்த்து நீ ஒரு கொலகாரன் அப்படின்னு கேட்டாங்க. யாரை? சவுதி அதிபரை வைத்துக்கொண்டே ஜமால் கசாக்கினுடைய கொலைகளில் உங்கள் மீது இருக்கிறதே, நீங்கள் ஒரு கொலைகாரர் அப்படின்னு சொல்லும்போது கடுமையான சினமுற்ற டொனால்ட் trump என்ன கேள்வி கேட்கிறான், நீ யாருன்னு கேட்டார் ABC பத்திரிகையாளர். அதற்கு பதில் சொன்னார், நாங்கள் மனிதநேயத்தோடு சமாதானத்தோடு நடக்கின்றோம், இந்த கொலையில் எங்களுக்கு பங்கு இல்லை, யாருன்றே எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு மெதுவாக சவுதி அரேபியா முகமது பின் சல்மான் மறுத்தார். 2018 அவர்தான் இதற்கு காரணம். ஜமால் கசோக்கி இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்டை வர வைக்க துண்டு துண்டாக வெட்டினார்கள் துருக்கியில் அப்படிங்கிற செய்தி பிறகும் அது அமெரிக்க சிஐ உறுதிப்படுத்தியது. இதெல்லாம் அங்கே நடக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் டொனால்ட் trump மிக அதிக முக்கியத்துவம் கொடுப்பது சவுதிக்கு. இதுதான் சவுதி தான் ராஜம், சவுதி இல்லாமல் ஒன்றுமில்லை. ஆகவே சவுதியை வைத்து ஆபிரகாம் அக்காடை கொண்டு வந்தால் நீண்டகால பொருளாதார வழி, அமெரிக்க டாலர் இன்றைக்கு நிலை பெற்று நிற்பதே சவுதி, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், மத்திய கிழக்கு வைத்தான். மத்திய கிழக்கு கைவிட்டாச்சுன்னா கதை முடிந்தது, இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆக இவர்களுக்குள் ஒரு கோலியேஷனை வச்சுட்டு 67 உள்ள போர், 72 உள்ள யாங்கிப்பூர் போர் இப்போ நிலைமை இல்லை, இப்போ மாற்றம், எல்லாமே டெக்னாலஜியாக பெருசாயிட்டாங்க. உலகின் 16வது பெரிய மிலிட்ரியாக ஈரான் வந்திருக்கிறது. துருக்கி பெரிய இராணுவம் ஆயிட்டு 5ஆம் தலைமுறை விமானங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மாதிரி எகிப்து பெரும் படை, எல்லா நாடுகளுமே பெரிதாக ஆயிட்ட உடனே சீனாவும் ரெடியாக இருக்கான் சவுதியோட டைப் வைக்கிறது. பலிஸ்டிக் மிசைல் செய்வதற்கான ஏராளமான உதவிகளை சீனா அனுப்பி கொண்டிருக்கிறது. அது இன்னைக்கு பெரிய சிக்கல். அப்புறம் அட்டோமிக் இந்த ஸ்டாக் பைல்ஸ் இந்த விவகாரத்திலும் சிக்கல் இருக்கிறது. இப்படி பல சிக்கல்கள் தொடர்கின்ற போது, பல நெருடல்கள் தொடர்கின்ற போது இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய பொறுப்பில் சவுதி அரேபியாவை கட்டுக்கோப்பாக வைக்க வேண்டும் என்றால் அமெரிக்கா சவுதிக்கு F-35 கொடுக்கிறார்கள். இது இன்றைக்கு உள்ள ஒப்பந்தம். இதன் மூலமாக ஒரு கல்லில் இரண்டு மாங்காய், ஆபிரகாம் அக்காடையும் கொண்டு வந்துடலாம். சவுதி மற்ற நாடுகள், அரபுகள், UAE, துருக்கி, கத்தார் எல்லா நாட்டையும் கையில் வச்சுடலாம். சீனாவுக்கும் தடை செய்திடலாம். F-35 கொடுத்த இஸ்ரேலை மட்டம் தட்டி அவருக்கு கொடுத்து சூப்பரமைஸ் வச்சு ரெண்டு பேரும் சும்மா பேருக்கு வச்சுக்கிடுங்கப்பா, ஒருத்தனை ஒருத்த ஆளு அவன் சொல்லியிருக்கலாம். அமெரிக்காவுக்கு பணமுக்கு பணம், பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ், அடிமைகளாகவும் அவர்களை வைத்துக் கொள்ளலாம். இப்போ அப்படித்தான் தொடர்கின்றது. ஆக இந்த நேரத்தில் காசாவுக்கான தீர்ப்பில் ரெண்டு விஷயம்: ஹமாஸை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் அரபு படை, அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளையாக மாறிய சவுதி, அரபுகள் உட்பட இஸ்ரேல் தங்களுடைய ஏர் சுப்ரமசி பாதிக்கப்படும் அஞ்சுகிறார்கள். இது எப்படி போக போகிறது, தொடரப்போகிறதா, ஏற்படுகிற கான்சிக்வன்சஸ், what will happen, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.